தமிழ்நாடு வெள்ளத்தை பேரிடர் இல்லைன்னு சொன்ன நிர்மலா இப்போ பார்க்க வருகிறார்களா? உதயநிதி ஸ்டாலின் கேள்வி. ஒன்றிய அரசு முதலில் பேரிடர் இல்லைன்னு சொன்னாங்க, இப்போ பேரிடரை பார்க்க தமிழ்நாட்டுக்கு வராங்க. நிதி அமைச்சர் நிதியை கொடுப்பாங்கன்னு நம்புறேன் என்று கூறியுள்ளார் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின். நெல்லையில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண உதவிகளை உதயநிதி ஸ்டாலின் வழங்கினார். ஏற்கனவே மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் வெர்சஸ் உதயநிதி ஸ்டாலின் போன்ற பல வைரல் வீடியோக்கள் இணையதளத்தில் உலாவி வருகின்றன. தமிழ்நாட்டில் ஏற்பட்ட வெள்ள பாதிப்புகளை பேரிடராக அறிவித்து அதற்கு ஏற்ப நிவாரணம் வழங்க வேண்டும் என்று தமிழ்நாடு அரசு கோரிக்கை வைத்தது. இது குறித்து பதிலளித்த நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், இதனை பேரிடராக அறிவிக்க முடியாது, கேட்டவுடன் பணம் கொடுப்பதற்கு மத்திய அரசு என்ன ATM மிஷினா வைத்திருக்கிறது என்று சர்ச்சைக்குரிய வகையில் பேசினார். உங்க அப்பன் வீட்டு சொத்தையா கேட்கிறோம், மக்களுடைய வரிப்பணத்தை தானே கேட்கிறோம் என்று இதற்கு உதயநிதி ஸ்டாலின் பதிலடி கொடுத்தார். இதனையடுத்து உதயநிதி வார்த்தைகளை அளந்து பேச வேண்டும் என்றும் பதவிக்கு ஏற்ப மரியாதை வேண்டும் என்றும் கடுமையாக சாடினார் நிர்மலா சீதாராமன். இதற்கும் விளக்கம் அளித்துள்ள அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், மரியாதைக்குரிய நிதியமைச்சருக்கு மீண்டும் நான் மரியாதையாக கேட்பது என்னவென்றால், அவர் தமிழ்நாட்டில் ஏற்பட்ட வெள்ளத்தை பேரிடர் என்று ஒப்புக்கொள்ள மறுக்கிறார் என்றும், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், தூத்துக்குடி, நெல்லை ஆகிய மாவட்ட மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளார்கள். அவர்கள் இன்னும் பாதிப்புகளில் இருந்து வெளியே வரவில்லை. நான் யாரையும் மரியாதை குறைவாக பேசியதாக நான் கருதவில்லை. அப்பன் என்று சொல்வது கெட்ட வார்த்தையா? அதை தெரியாமல் தான் கேட்கிறேன். மரியாதைக்குரிய ஒன்றிய நிதியமைச்சருடைய மரியாதைக்குரிய அப்பாவின் காசை நான் கேட்கவில்லை, எங்கள் மக்களின் வரிப்பணத்தை தான் கேட்கின்றேன் என்று பதிலளித்தார்.